வணக்கம் மக்களே, தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளுமே அவங்களுக்கான களப்பணிகளை மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இளைஞர்களை பெரிதளவு நிறுத்தணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையை உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப நாளாவே மு க ஸ்டாலின் கிட்ட வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில இப்போ இளைஞர் அணி சார்புல நாற்பது தொகுதிகளை ஒதுக்கி தரதா மு க ஸ்டாலின் உறுதி அளிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால தமிழ்நாடு முழுக்க நாற்பது தொகுதிகள்ல உதயநிதி ஸ்டாலின் ஆதரவாளர்கள் வேட்பாளரா நிறுத்தப்பட போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்திருக்குது. இதன் மூலமா வர தேர்தல்ல நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதன் மூலமா சபாநாயகர் அப்பாவு இந்த தேர்தல்ல போட்டியிட வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவருடைய மகன் அலெக்ஸ் அப்பாவு நிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அநேகமா ராதாபுரம் தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதாவே சொல்றாங்க. அடுத்ததா முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் அவர்களின் மகன் பிரபாகரன் வர தேர்தல்ல போட்டியிடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அம்பாசமுத்திரம் தொகுதியில போட்டியிட தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அடுத்து திருவல்லிக்கேணி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை எம்எல்ஏவுமான அப்துல் வகாபின் மகன் முசாஃபில் இந்த தேர்தல்ல போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா அருப்புக்கோட்டையில இந்த முறை K K S R Ramachandran போட்டியிடலையாமா, அவருக்கு பதிலா அவருடைய மகன் தேர்தல் களத்துல குதிக்க போறதா சொல்றாங்க. டிவிகேவுக்கு இளைஞர்கள் ஆதரவு அதிகமா இருக்கிறதுனால இந்த முறை இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்து ஆட்சியை தக்க வைக்க திட்டம் போட்டிருக்காங்க திமுகவினர். நன்றி, வணக்கம்.